ஐம்பது கீரை வகைகளின் தமிழ் மற்றும் ஆங்கில பெயர்கள் பிரண்டை அகாதி லீவ்ஸ் அகத்தி கீரை அலோவேரா கற்றாழை அருகுலா கார முட்டைக்கோசு கீரை பலூன் வைன் முடக்கத்தான் கீரை வெற்றிலை பிளாக் நைட் ஷேட் மணித்தக்காளி கீரை செலரி सीवरी कीरे चिकरी लीव्स कासिनी कीरे चुका स्पिनेच सुकान कीरे कॉलर्ड ग्रीन्स सीमई परटे कीरे कोरिएंडर लीव्स கொத்தமல்லி கரி லீவ்ஸ் கருவேப்பிலை டுவா காப்பர் லீவ் பொன்னாங்கண்ணி கீரை எரித்ரீனா வெரி கெட்டா கல்யாண முருங்கை டேசி

புளிச்ச கீரை கூஸ் கோலா வள்ளாரை ஹோலி பேசில் துளசி இண்டியன் மேலோ துத்தி கீரை

ியா மதேரஸ் பத்னா முசுமுசுக்கை கீரை மெக்சிகன் மிண்ட் கர்ப்பூரவெள்ளி மோரிங்கா லீவ்ஸ் முருங்கை கீரை மஸ்ட் கிரீன்ஸ் கடுகு கீரை நல்தா ஜூட் பின்னாக்கு கீரை ஓசமாம் பேசலிக்கம் திருநீற்று பச்சிலை பலக் லீவ்ஸ் பாலக்கீரை பெப்பர்மென்ட் லீவ்ஸ் புதினா ியா டேமியா வேலி பருத்தி பிசோனியா நஞ்சுண்டான் கீரை நாவா மூக்கிருட்டை கீரை பர்பிள் ஃப்ரூட்டட் பி எக் பிளான்ட் தூதுவலை purslane leaves parpukkiri quinoa leaves quinoa illegal soropus androgynus keerai. scotch grass arigambul Slender Amaranth முளை கீரை Spiny Amaranth முள்ளி கீரை Swiss Chard பிரும்பாளை கீரை Tamarind Spinach புளியங் கீரை Tropical emarant. Ari Watercress. Watercris. Nirwala Kiray Vagai. Like. Share. Comment. And subscribe. Squash by to the channel. <laughs> Thank you, bye.